ஊரும் இலக்கியமும் என்கிற தலைப்பிலே சிறப்புரையாற்ற எழுத்தாளர் அருண்மொழி நங்கை அவர்களை உங்களுடைய கரவொலிக்கு இடையிலே வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம். இது அவர்கள் நேரம்.
மதிப்பிற்குரிய, கேக்குதா? மதிப்பிற்குரிய எழுத்தாளர் சோ தர்மன் சார் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தினர் அனைவருக்கும், இந்த புத்தக திருவிழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாக குழுவினருக்கும் நண்பர்களுக்கும் வாசகர்களுக்கும் எனது மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாரும் வந்து வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் என்ற கவிஞரை, பிரிட்டானிய கவிஞரை கேள்விப்பட்டிருக்கலாம் நிறைய பேரு. ஆஹ் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி பிரிட்டன்ல வாழ்ந்த ஒரு கவிஞர். அவரு வந்து ஆஹ் கற்பனாவாத, ரொமான்டிக் போயட்னா கற்பனாவாத காலகட்டத்து கவின்னு பேரு. அவர் வந்து அவங்கிறதான் கற்பனாவாத காலகட்டத்தை பிரிட்டன்ல துவக்கி வச்சு துவக்கி வைத்தவர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து உம் கூல்ரிட்ஜ், அவருடைய நெருங்கிய நண்பரான கூல்ரிட்ஜும் அவரும் சேர்ந்து எழுதினார் எழுதிய கவிதைகள், லிரிக்கல் பேலட்ஸ், அதுதான் கற்பனாவாத காலகட்டத்தை துவக்கி வச்சுங்க. ஆஹ் அந்த கவிஞர் ஆஹ் உண்மையிலே அவர் வாழ்ந்த இடம் வந்து லண்டன்ல இருந்து வெகு தூரத்துல உள்ள ஒரு லேக் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்ற ஒரு பிரிட்டன்லயே ஒரு மிக அழகான இடம், ஏரிகளின் மாவட்டம்னு சொல்ற ஒரு இடம். அந்த இடத்துல வந்து இயற்கை எழில் சூழ வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. கிராஸ்மியர்னு ஒரு ஊர். அந்த ஊர் ஆஹ் மலைகளாலும் ஏரிகளாலும் பூக்களாலும் புல்வெளிகளாலும் சூழப்பட்ட ஒரு ஊர். அவர் முதல் அவ்வளோ இயற்கை சார்ந்த இடத்துல இருந்துகிட்டு தான் அவர் இயற்கை பத்தின கவிதைகளை அவ்வளோ எழுதினாரு. நீங்க அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆஹ் அதிகமா நம்ம வந்து நமக்கு ஞாபகம் வரக்கூடிய கவிதைகள்னா I wandered lonely as a cloud, அது நம்ம பாடப்புத்தகத்திலேயே சாலிட்டரி ரீப்பர் நீங்க படிச்சிருக்கலாம். அதுதான் அவரோட புகழ்பெற்ற கவிதைகள். நிறைய எழுதியிருக்கிறாரு. ஆனாலும் நமக்கு அறிமுகமான சில கவிதைகளை நான் சொல்றேன். அவர் வந்து ஒரு நாள் வந்து லண்டன் ஒரு சந்தர்ப்பத்துக்கு லண்டன் வர வேண்டி இருக்குது. அந்த அவரோட சிற்றூர்ல இருந்து லண்டன் வரக்கூடிய வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு. அதுக்காக லண்டனுக்கு வர்றாரு. வந்தப்போ மாலை நேரமா இருக்குது. மாலை நேரமா இருக்கிறதுனால அவர் வந்து சாயந்தர நேரத்துல ஒரு நடை போறாரு. நடை போகும்போது அவருக்கு வந்து லண்டனோட நெரிசலான அந்த தெருக்கள், அந்த புகை இரைச்சல், என்ன மக்கள் இவ்வளவு சத்தமா பேசிக்கிறாங்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கச்ச கச்சான்னு அவருக்கு பிடிக்கல. ஆஹ் அப்புறம் தேம்ஸ் நதியை பாக்குறாரு. அது வந்து தேம்ஸ் நதி முன்ன வந்து இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தூய்மையான நதியா இல்ல, அது வந்து மாசடைந்த ஒரு நதியா இருந்தது. ஆஹ் எப்படின்னா மான்செஸ்டர்னு ஒரு ஊர் பக்கத்துல இருக்கு, அது ஆலை கழிவுகள் எல்லாம் அதுல விட்டுருக்காங்க. அதனால அது ரொம்ப மாசடைஞ்சு அதுவும் அவருக்கு பிடிக்கல. சோ அந்த மன அமைதி குலைந்து அறைக்கு திரும்பிடுறாரு. மறுநாள் வந்து அவருக்கு சீக்கிரமா முழிப்பு வந்துடுது. ஓவர் கோட்டை எடுத்து போட்டுக்கிட்டு அதே நதிக்கரையில வா காலை நடை போறாரு. காலை நடை போகும்போது இருள் பெரியாத நேரம், மூடு பனி, ஒரு பத்தடி தூரம் கூட பத்தடி தூரத்துல உள்ளதுதான் தெரியுது, அதுக்கு மேல எல்லாம் மறைச்சிருக்குது. அவர் அந்த லண்டன் வந்து அந்த தேம்ஸ் நதி வந்து மிக அழகிய பாலங்களால் ஆனதுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் ஒவ்வொரு பாலமும் ஒரு ஒரு வகையான கட்டிடக்கலையால இது பண்ணது. இவர் போற பாலத்துக்கு பேரு வெஸ்ட்மின்ஸ்டர் பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜ்ல போயிட்டு இருக்கிறாரு. போகும்போது சூரியன் உதிக்குது. சூரியன் உதிக்கும் போது அந்த கதிரொளி பட்டு மூடு பனி விலகுது. விலகும் போது ஒரு பனித்திரையை இழுத்து அப்படியே பனித்திரை மெதுவா அந்த திரை விலகுன மாதிரி அவருக்கு காட்சிகள் வந்து துலக்கமா தெரியுது. துலக்கமா தெரியும் போது ஒரு பெரிய ஒரு பெரிய பரந்த ஒரு திரையில வந்து ஒரு பெரிய ஓவியம், அமைதியான அவ்வளவு முத நாள் பார்த்த அத்தனை சந்தடி மிகுந்த அவருக்கு பிடிக்காத ஒரு லண்டன் மாநகரம் அப்படியே ஒரு பெரிய தூரிகையால் வரையப்பட்ட ஒரு ஓவியம் மாதிரி தெரிஞ்சது. இந்த காலை கதிரொலியில அந்த லண்டன் அவருக்கு வந்து அவ்வளவு ஆழ்ந்த அமைதியை கொடுக்குது. அந்த பரவசத்துல அவர் ஒரு கவிதை எழுதுறாரு. அது எப்படின்னா, லண்டன் மாநகரத்துல அவர் first earth has not something to show more anything to show more fair அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த கவிதை. அந்த கவிதை வந்து பூமியில இத மாதிரி ஒரு அழகிய காட்சி வரி வரும். என்னன்னா, ஒரு பக்கம் மாட மாளிகைகள், அந்த கோபுரங்கள், தேவாலயங்களின் முகடுகள் எல்லாம் வந்து அந்த சூரிய ஒளியை வாங்கிட்டு பிரதிபலிச்சு வருது. இன்னொரு பக்கம் லண்டன் வந்து தேம்ஸ் நதி வந்து அந்த ஒளியை உள்வாங்கிட்டு ஒழுகி போகுது. இன்னொரு பக்கம் பரந்த வயல்களை பாக்குறாரு. ஆஹ் சாலையோரமா உறங்கி அந்த வீடுகள் வந்து தன் அந்த அமைதியில தனக்குத்தானே உறங்கிட்டு ஒரு ஆழ்ந்த அமைதியில உறங்குற மாதிரி அவருக்கு இருக்குது. ஒவ்வொரு காட்சிகளையும் பார்த்துட்டு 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 அந்த காட்சிகள் அப்படியே வரிசையா எழுதிட்டு வர்றாரு. இவ்வளவு வந்து இந்த இந்த ஒளியை வாங்கிட்டு பிரதிபலிக்கிற இந்த நதி இவ்வளவு அழகையும் தனக்குள்ள வச்சுட்டு இருக்க இந்த லண்டன் மாநகரமே இந்த ஒளியை வந்து ஒரு ஆடை அணிகலன் மாதிரி அணிஞ்சிருக்கிறதா எனக்கு தோணுதுன்னு ஆஹ் பயங்கர உம் பரவசத்தோட அந்த வரிகள் வரும், அந்த கவிதையோட வரிகள். அதுல வந்து ஆஹ் ரெண்டு லைன் வந்து ரொம்ப never did sun more beautifully steep அப்படின்னு வரும். அடுத்த லைன் வந்து never I saw never felt such a calm so deep அப்படின்னு வரும். அதாவது நான் இது இது வரைக்கும் இந்த இந்த மாதிரி ஒரு அழகான சூரியனை நான் பார்த்ததில்ல, இவ்வளவு ஆழ்ந்த அமைதியை நான் உணர்ந்ததில்லை அப்படின்ற மாதிரி அந்த நெவர் வந்து அந்த ரெண்டு லைன்ல மூணு நெவர் போட்டிருக்கிறாரு. அது ஏன் அப்படி போட்டாருன்னா, அந்த காட்சிக்கு, அந்த பரவசத்துக்கு, அந்த உணர்ச்சிக்கு அவ்வளவு அழுத்தத்தை கொடுக்க அவர் விரும்புறாரு. அதனாலதான் அதை போட்டிருக்கிறாரு. ஆஹ் அதை வந்து எங்க நம்ம ப்ரொஃபசர் படிக்கும்போது எங்க ப்ரொஃபசர் வந்து அந்த நெவருக்கு அதிக அழுத்தம் கொடுத்து படிப்பாரு. அப்படின்னா இப்படி ஒரு காட்சியே இல்லடா பாரு அப்படின்னு சொல்லி அவ்வளவு பெருமையோட சொல்ற மாதிரி இருக்கும். எப்படி முத நாள் பா பார்த்த லண்டன் வந்து அவருக்கு எப்படி மாறினதுன்றது அந்த அந்த தருணத்துல அந்த தருணத்துல அவர் அப்படி ஒரு ஆஹ் கவிதை எழுதுறாரு. இது வந்து சாதா அழகை ஆராதிக்கிற கவிதையா வந்து உங்களுக்கு தோணலாம். இது வரைக்கும் எனக்குமே அப்படிதான் தோணுச்சு. அதுக்கு கீழே ரெண்டு லைன் எழுதியிருப்பாரு. அதுதான் இன்னும் இன்னும் ரொம்ப எனக்கு அணுக்கமானதா ஆக்குச்சு.
A mighty heart of the city is lying under அப்படின்னு போட்டிருப்பாரு. ஸ்டில் அப்படின்னு போட்டிருப்பாரு. ஒரு ஒரு என்னது மாபெரும் இதயம், அந்த நகரத்தின் மாபெரும் இதயம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. என்ன ஒரு பிசிக்கலான ஒரு பௌதிகமான இருப்பான ஒரு நகரத்துக்கு ஒரு மாபெரும் இதயம் இருக்குன்னு கற்பனை பண்றாருல ஒரு எழுத்தாளர். அந்த அந்த கற்பனை தான் என்னை தூண்டுச்சு. அது வந்து ஒரு பெரிய படிமமா எனக்கு பட்டுச்சு. ஆஹ் ஒரு ஒரு நகர ஒரு நகரத்தின் ஆன்மான்றது என்ன? ஒரு நகரத்தை வந்து நில அளவுகளால ஆஹ் நம்ம எல்லைகளை வச்சு இந்த இந்த ஊர் வடக்கால, இந்த ஊர் தெற்கால, இந்த ஊர் மத்த இட எல்லைகளையும் அந்த லேண்ட்மார்க்ஸையும் வச்சு வகுக்கிறது மட்டும் ஊர் இல்லைல்ல. ஊருக்குன்னு ஒரு சாராம்சம் இருக்கு, ஊருக்குன்னு ஒரு ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மாவை வந்து புனைவெழுத்தாளன் மட்டும்தான் தொட முடியும். இந்த கவிதை, இந்த பத்து வரி கவிதை, இதே லண்டன் அதே வெஸ்ட்மின்ஸ்டர் பிரிட்ஜ்ல நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருநூறு வருஷம் கழிச்சு நான் போனப்ப நான் பார்த்தது, அவர் காலை நேரம் பார்த்தாரு, நான் மாலை நேரம் போனேன். போனப்போ எனக்கு இந்த வேர்ட்ஸ்வர்த்தோட வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருந்தது. அப்போ ஒரு ஒரு புனைவெழுத்தாளன் அல்லது ஒரு கவிஞன், நான் அந்த கவிதை வழியா நமக்கு என்னத்தை கடத்துறான்? நான் வந்து வேர்ட்ஸ்வர்த்தோட வார்த்தைகளை தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். வேர்ட்ஸ்வர்த்தோட கவிதையை தான் நான் மேல மேல யோசிச்சுட்டு இருந்தேன். அவர் கண் வழியா நான் பாக்குறேன்னு கூட எனக்கு தோணுச்சு. லண்டன் மாநகரத்தை நான் அப்படிதான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு பெர்ஸ்பெக்டிவ், ஒரு நம்மளோட பெர்ஸ்பெக்டிவே ஒரு பத்து வரி கவிதை மாத்திட முடியுது இல்லையா? அது புனைவெழுத்தாளன் கொடுக்குற அந்த நகரத்துக்கு அவன் கொடுக்கிற ஒரு அடிஷன் தோணுச்சு. அவர் வந்து வெறும் அழகை மட்டும், காட்சி அழகை மட்டும் பார்க்கல, அத அதாவது மைட்டி ஹார்ட்ன்றது அந்த நகரம் வந்து அவ்வளவு potential, the beauty of the potentiality of the சிட்டியையும் சேர்த்து பாக்குறாரு. அந்த நகரம் எத்தனையோ பேருக்கு வாழ்வாதாரமா இருக்கு இல்லையா? ஒரு நகரம் வந்து அவ்வளவு பரபரப்பான நகரம் வந்து அத்தனை பேருக்கு வாழ்வாதாரம். அது அதோட ஹிஸ்டரியை பாக்குறாரு, அதோட நினைவுகள், அதோட பழைய வரலாறு எல்லாமே சேர்ந்துதான் அவருக்கு அழகா தெரியுது. வெறும் காட்சி அழகை மட்டும் அவர் சொல்லல. அப்போ அந்த சாராம்சத்தோடு கூடிய ஒரு ஒரு இதை தான் அந்த கவியன் தொடுறாரு. அதை தான் நான் வந்து ஆஹ் சொல்ல விரும்புறேன். என்னோட வியூ பாயிண்டே மாத்தின ஒரு கவிதை இது. ஆஹ் இப்போ வந்து ஒரு ஊர் இலக்கியத்துல ஒரு ஊர் படிக்கிறோம். ஒரு ஊ நான் வந்து எழுத்தாளர் சுந்தரராம் சமயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கிட்ட நான் ஒரு சந்தேகம் கேட்டேன். அப்போ வந்து அவர் எங்க ஊர் தான், நாகர்கோவில் தான். அப்ப கேட்டப்போ சார் வந்து நானும் நான் கும்பகோணம் தஞ்சாவூர் எல்லாம் எங்க ஊர் பக்கம் தான் அது, நான் ப புழங்கியிருக்கேன் போயிருக்கேன். ஆனா வந்து ஜானகிராமன் கொடுக்குற கும்பகோணம் பத்தின பிக்சர்ஸ், அந்த சித்திரங்கள் வந்து இன்னும் அழகா இருக்கு. என்னோட நான் நிஜத்துல பாக்குற கும்பகோணத்தை விட அது ரொம்ப அவ்வளவு ரொம்ப அழகா இருக்குது. எனக்கு அந்த கும்பகோணம் தான் பிடிச்சிருக்கு. ஏன் இப்படி, என்ன பண்ற, என்னத்தினால இப்படி நமக்கு இந்த ஃபீல் வருதுன்னு ஆஹ் நான் சுந்தரராமசாமி சார்ட்ட கேட்டேன். அப்போ அவர் சொன்னாரு, ஆஹ் அது நீங்க ஒரு குறிப்பை வச்சுட்டு ஒரு ஒரு புனைவெழுத்தாளர் எழுதின குறிப்பை வச்சுட்டு அந்த ஊரை போனீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். அந்த மாதிரி இருக்காது அந்த ஊர். அது என்ன பண்றான்னா, ஒரு ஊருக்கு ரெண்டு பிம்பம் இருக்குன்னு சொல்றாரு. ஒண்ணு நிஜமான ஊர், இன்னொன்னு புனைவெழுத்தாளன் கொடுக்கக்கூடிய அந்த இன்டர்பிரேஷனால வந்தது. இது ரெண்டும் இணைஞ்சுதான் உங்களுக்கு வந்து ஒரு ஊரா வந்து உங்களுக்கு கம்யூனி ஒரு ஊரா உங்களை வந்து அடையிறது அந்த ஃபீலிங் தான். அதை தான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னாரு. ஒரு த்ரீ டி கண்ணாடியை போட்டுட்டு எடுத்துட்டு பாக்குற மாதிரி தான். த்ரீ டி கண்ணாடியை எடுத்துட்டு பார்த்தோம்னா ரெண்டு பிம்பம் தனித்தனியா தெரியுற மாதிரி இருக்கும். அதை போட்டுட்டு பார்த்தோம்னா ரெண்டு பிம்பம் ஒன்னா தெரியுது இல்ல. ஒரு சாமானிய மனுஷனுக்கே ஊர் வந்து சாதாரண எல்லைகளாலான ஊரா? இப்ப இந்த திருநெல்வேலிக்காரங்க இருக்கீங்க, ஒவ்வொருவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திருநெல்வேலி, அது திருநெல்வேலி ஒவ்வொன்னா பொருள்படும் இல்லையா? நீங்க வந்து ஒரு ஃப்ரெண்டோட போய் ஒரு டீ கடையில டீ குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது காலாகாலமா ஒரு ஏழு எட்டு வருஷமா குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த இனிமையான நினைவுகள் அனுபவங்களோட சேர்ந்து அந்த டீ கடை அவ்வளவு ஸ்பெஷலா இருக்கும் உங்களுக்கு. இன்னொருத்தன் போறவன் பாசிங்கா போறவங்க வந்து அந்த டீ கடை பத்து டீ கடையில ஒண்ணுதான் அவனுக்கும் இல்லையா? அப்போ உங் அதுல என்ன ஆட் ஆகுது? உங்களோட அனுபவமும் அந்த நினைவுகளையும் அதுல சேர்த்துக்கிறீங்க. அப்ப இடத்துல ஒரு ஊர்லயோ ஒரு இடத்துலயோ ஒரு சாலையிலயோ ஓவர் அது ஓவர்லாப் ஆகுறது அந்த ஃபீலிங் தான். அதை தான் அது சாராம்சம்னு சொல்றோம். இந்த சாராம்சம் தான் புனைவிலக்கியவாதிகள் தான் இதை கொடுக்க முடியும், கவிஞர்களோ புனைவிலக்கியவாதிகளோ. ஏன் புனைவிலக்கியவாதிகள் மட்டும் அவங்களால மட்டும்தான் ஏன் இதை தொட முடியுது அப்படின்னு கேட்டா, சாதாரண சாதாரண மனிதர்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஒரு காட்சியை பாக்குறோம், ஒரு பாசிங்ல, அதாவது நம்ம வந்து அதுக்கும் வந்து சுந்தர ராமசாமி சாரோட வேர்டை தான் நான் கோட் பண்ணணும். ஆஹ் பழக்கத்தின் பாசியை படிய விடாதே அப்படின்னு ஒரு வாக்கியம் சொல்லுவாரு. பழக்கத்தின் பாசியை படிய விடாதேன்னா ஆஹ் நம்ம வந்து ஒரு மாதிரி ஆஹ் புழங்கின ஒரு ஒரு நம்ம வீட்ல இருந்து வெளியில போறோம், முற்றத்துல பாக்குறோம், முற்றத்துல வந்து செம்பருத்தி பூத்திருக்கும், எத்தனையோ பூக்கள் பூத்திருக்கும், அந்த சாலை போறோம், டெய்லி போற சாலை. அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அந்த காட்சிகளை பிளர் பண்ணிடுது நம்ம மைண்ட் வந்து. அந்த அதை வந்து அன்லஸ் அது வந்து ஒரு வித்தியாசமான காட்சி இருந்தாதான் அது நம்ம நோட்டீஸ்க்கே வரும், நம்ம கவனத்துக்கே வரும். அல்லாம அந்த தெருவை நம்ம பாஸ் பண்ணி போயிட்டே இருப்போம், வருஷ காலமா போயிட்டு இருப்போம் ஒன்னுத்தையும் பார்க்காம. இந்த பிளர் பண்றது இருக்குல்ல, இந்த கூர்மையை வந்து ஆஹ் நம்ம வந்து ஒரு மாதிரி தீட்டிக்காம அதை இதாக்கிப்போம். அந்த என்ன சொல்றது, பழக்கத்தின் பாசி படிஞ்சிருது அந்த மைண்ட்ல. அது படியாம இருக்கிறது தான் ஒரு எழுத்தாளன் அந்த பழக்கத்தின் பாசியை படிய விட மாட்டான். அதை வந்து அவன் நுண்ணுணர்வை கூர்த்திட்டு, அதான் சென்சிபிலிட்டின்னு சொல்றாங்க. அந்த புனை எழுத்தாளனுக்கு உள்ளது அந்த சென்சிபிலிட்டி. அந்த சென்சிபிலிட்டியில தான் அவன் வந்து அந்த நுண்ணுணர்வு இருக்கும்போது அவன் ஒவ்வொன்றத்தையும் கவனிக்கிறான். இப்ப வனதாசன் சார் நம்ம திருநெல்வேலி கல்யாண்ஜி கவிதைகளை எடுத்துக்குவோம். அவருக்கு எப்படி ஒரு சிமெண்ட் பெஞ்சில ஒரு வாடனை ப பவழமல்லி கிடக்குது, அதை பத்தி அவருக்கு எழுதணும்னு தோணுது இல்லையா? அது மட்டும் இல்ல, ஈவன் அந்த சாக்கடையில கிடக்கிற பவழமல்லி கூட அவ்வளவு அவருக்கு அவ்வளவு அழகா தெரியுது. எப்படி தேம்ஸ் நதி வேர்ட்ஸ்வர்த்துக்கு அவ்வளவு அழுக்கா ஓடிட்டு இருந்த தேம்ஸ் நதி அந்த சூரிய ஒளியை வாங்கிட்டு அவ்வளவு அழகா தெரிஞ்சதோ, அதே மாதிரிதான் ஒரு உம் ஆஹ் ஒரு சாக்கடையில கிடக்கிற பவளமல்லி கூட ஒரு ஒரு புனைவெழுத்தாளனுக்கு ஒரு கவிஞனுக்கு அழகா தெரியுது. அந்த ஒரு அந்த ஒரு மைண்ட் இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே ஃப்ரெஷ்ஷா பாக்குற மைண்ட், அதை அதை தான் புனைவெழுத்தாளன் தக்க வச்சுக்கிறான். ஆகவே புனைவுகள் தான் அந்த ஊரை நிலைநிறுத்துது. உங்களோட உங்களோட ஊருக்கு என்ன வரலாறு இருக்குன்னு கேட்டா நீங்க வந்து பழங்காலத்திலேருந்து எடுத்து இப்போ நவீன இலக்கியம் வரை உள்ள புனைவுகளை படிச்சு அதோட பெருமைகளை நீங்க சொன்னாதான் உங்க ஊர் வரலாற்றுல நிற்கும். அப்பதான் நீங்க காலரை தூக்கி விட்டுக்கிட்டு திருநெல்வேலிக்காரன்னு சொல்ல முடியும் இல்லையா? அதனால எல்லாருமே ஊர் பத்தின பெருமிதத்தோட இருங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு பெருமிதத்தோட இருங்கன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.